சென்னை மாநகரத்தினுடைய தொழிலாளி வர்க்கங்களினுடைய எழுச்சி, தொழிற்சாலைகளினுடைய எழுச்சி, அதிலிருந்து வந்த பிறந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய எழுச்சி, செங்கொடியினுடைய எழுச்சி எவ்வளவு பெரிய ஒரு வீரியத்தை, தாக்கத்தை உருவாக்கியது, ஜனநாயக சக்திகளுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கையை உருவாக்கியது என்பதெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் தொழிலாளிகள் அரசியல் பேசக்கூடாது, அரசியல் இயக்கங்களில் பங்கெடுக்கக்கூடாது என்று முதலிலே சொன்னவர்களில் ஒருவர் காந்தி அவர்கள். தொழிலாளர்கள் அவருடைய உரிமையை பேசலாம், மாணவர்கள் அரசியலில் வரக்கூடாது என்று சொன்னார் காந்தி அவர்கள். தொழிலாளர்கள் அரசியல் சக்தியாக அரசியல் பேசக்கூடாது என்று சொன்ன காந்திக்கு சென்னை மாநகராட்சியினுடைய வளாகத்திற்குள் காந்திக்கு படம் வைக்க வேண்டும் என்று சொன்னவர் தொழிலாளி வர்க்கத்தின் செங்கொடியை இந்தியாவில் முதன் முதலில் ஏற்றிய singaravelu அவர்கள். உங்களோடு எப்படி முரண்பட வேண்டும் என்று தெரியும், ஆனால் அதைவிட உங்களை தூக்கி சுமக்க வேண்டிய அரசியல் தேவை என்றால் அதை எங்கள் தோளில் சுமப்போம் என்பதும் எங்களுக்கு தெரியும்.